The butterfly effect, உன் வாழ்க்கை உன் கையில். வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஒரு புக்கு படிக்கிறீங்க. அந்த புக்கு படிக்கிறதுக்கு ஒரு நிபந்தனை இருக்குது. அதாவது நீங்கள் படித்த பக்கங்களை உங்களால் திரும்பி படிக்க முடியாது. அப்போது அந்த புக்கில் இருக்கிற பக்கங்களை நீங்கள் படிக்கும்போது எவ்வளோ அக்கறையோடு படிப்பீங்க, எதையும் மிஸ் பண்ணாமல், இல்லையா? அந்த புத்தகம்தான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் செய்கிற ஒரு ஒரு சின்ன செயலும் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இன்னைக்கு நீங்கள் செய்கிற முதலீடுகள் தான் உங்களுடைய எதிர்கால பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிறது. நீங்கள் செஞ்சிருக்கிற முதலீடுகள் சிறப்பானவையாக இருக்கட்டும், அது உங்களுடைய எதிர்கால லட்சியங்களை அடைவதற்கு போதுமானதா என்பதை நீங்கள் ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட அணுகி சரிபார்த்து கொள்வது நல்லது. ஒரு நிதி ஆலோசகராக உங்களுடைய இந்த முயற்சிக்கு எங்களால் உதவ முடியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திரையில தெரிகிற எண்ணுக்கு தொலைபேசி மூலமோ அல்லது வாட்ஸ்அப் மூலமோ எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உன் வாழ்க்கை உன் கையில். நன்றி.